ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அன்பு Thirukumaran weldings. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா spiral staircase பற்றி பார்க்க போகிறோம். இந்த spiral staircase எதுக்காக இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்கோம், இந்த கடைக்கு எதுக்கு இப்போ போட்டிருக்கோன்றது மட்டும். ஏன்னா இந்த கடைக்கு வந்து ரொம்ப குறைவான இடம் தான் இருக்குது. அதனால் இடத்த வந்து நார்மல் ஸ்டெப்ஸ் போட்டோம்னாக்கா இடம் வேஸ்ட் ஆகிடும். நமக்கு வந்து மற்ற கடைங்களுக்கான ஃபேஸ் கிடைக்காது. அதுக்காக இந்த spiral staircase போட்டிருக்கோம். இது கொஞ்சம் நாலு அளவில் நல்லா இருக்கணும், லைஃப் வரணுன்றதுனால ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியலை யூஸ் பண்ணியிருக்கு. ஜிந்தால் செக்குடு பிளேட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். சைடில் கைப்பிடி போட்டிருக்கிறது ஹேண்ட்ரெயிலாம் கூட Jindal material three nought four தான். நல்ல திக்னஸான பைப்பு, டூ எம்எம் திக்னஸ்ஸு. ஏன்னா கஸ்டமரு சாய்ஸ், அது நல்ல லைஃப் வரணுமா, எனக்கு இதுதான் மெயினான படிக்கட்டு, அதனால் வந்து இதில் மெட்டீரியலில் வந்து எதுவுமே திக்னஸ் எதுவும் குறைக்க வேணாம் அப்படின்ற மாதிரி. கஸ்டமர் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் முக்கியமானது. கஸ்டமர் சொல்கிறத தவிர வேறு எதுவும் மாற்றி செய்யக்கூடாது, இதுதான் முக்கியமானது. இது என்னென்னா அது கடை மொத்தமே பதினோரு அடி தான் இருக்குது கடையே. அதனால் வந்து நார்மல் ஸ்டெப்ஸ் போட்டால் இது இடம் பத்தாதுன்றதுனால இந்த படிக்கட்டை வந்து கஸ்டமர் சூஸ் பண்ணாங்க. நீங்களே பார்க்கலாம், கடை பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இதில் வந்து ஸ்டெப்ஸு போட்டோம்னாக்கா இடமே இருக்காதுன்றதுனால மேலே போகிறதுக்கான வசதிக்காக இதை போட்டிருக்கோம். ஏன்னா மேலே வந்து ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு ஜெராக்ஸ் கடையே வைக்கலாம், இல்லை ஒரு பேச்சுலர் ஏன்னா தங்குற மாதிரி, அதுக்காக இதை போட்டிருக்காப்புல. ஏன்னா மேலே இருக்கிற இடமும் வேஸ்ட் பண்ணக்கூடாது அன்றதுக்காக. இது கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர்லேருந்து மொட்டை மாடிக்கும் போகுது. மொத்தம் மூணு ஃப்ளோர் போகுது. மூணு ஃப்ளோருக்கும் வந்து ஒரு சின்ன ஷேக் கூட ஆகாது. நீங்களே பார்க்கலாம், நடந்துக்கிட்டு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். சின்ன ஷேக் கூட இருக்காது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோட மெட்டீரியல் வந்து பொதுவாகவே கொஞ்சம் ஹார்ட்னஸ் நல்லாயிருக்கும். நார்மலாக செக்கில் பிளேட்டு அதேமாதிரி காலெல்லாம் ஸ்லிப் ஆகாது, நல்லா வழுக்காத இருக்கும், நல்ல கிரிப்னஸ் கிடைக்கும். நல்லா கஸ்டமருக்கு ஆனால் ஹாப்பி ஆகிடுச்சு. இது இப்போ ஸ்டெப்ஸ் எப்படி போகிறது, என்ன பண்ணுறது, இது எப்படி போட்டால் நல்லா வருமா வராதா அப்படின்ற மாதிரி ரொம்ப இதுலேயே இருந்தார். அவருக்கு ஏற்ற மாதிரி நல்லா அழகாக அமைஞ்சிருக்கு.
ஏன்னா ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகும்போது ஒரு ஸ்டெப்ஸு ஹைட் இருக்கும். அப்புறம் செகண்ட் ஃப்ளோர் போகும்போது ஒரு ஹைட் இருக்கும். அப்புறம் எப்படி ஸ்டெப்ஸு வருமோ வராதோ, கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகும், இல்லை சின்ன ஸ்டெப்ஸாக வருமோ அப்படின்னு. எல்லாமே ஈக்குவல் ஸ்டெப்ஸு தான். அதனால் வந்து அவருக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. மெட்டீரியலோட குவாலிட்டிலாம் ரொம்ப இது பாருங்க, ஃபோர் எம்எம் செக்குடு பிளேட்டு நல்லாவே இருக்கும். C N C cutting பண்ணி ஃபோல்டு பண்ணி பண்ணியிருக்கோம். இந்த ஹேண்ட்ரெயிலுக்கு யூஸ் பண்ண பைப்புங்களாம் பாருங்கள், நல்லா ஹெவியான பைப்புங்க தான். எல்லாமே டூ எம்எம் திக்னஸ், செக்குடு பிளேட்லாம் ஃபோர் எம்எம் திக்னஸ். இது ரொம்பவும் அழகாக நல்லா வந்திருக்கு. இது கடையே பதினோரு அடி தான். இதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து கேட்டில் டிசைன் பண்ணியிருக்கோம். டிசைன் பண்ணி ஒரு கஸ்டமருக்கு காட்டினோடனே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. அப்போ தான் கொஞ்சம் அவர் அதுக்கப்புறம் தான் பில்டிங் வேலையே ஆரம்பித்தார். அதனால் வந்து இது எப்படி பண்ணுறது எது பண்ணுறது தெரியாமல் அப்படியே அது பில்டிங் வேலையே அதுக்கப்புறம் தான் ஆரம்பித்தார். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.